எபிசோடுக்கான மூணாவது ப்ரோமோல எல்லாரும் கதறி கதறி அழுகுறானுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இல்லையே இந்த சீசனுக்கு இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷனலாக ஒரு விஷயத்தை வந்து BiggBoss எப்பவுமே கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது இந்த சீசன் முடியும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு ஏவி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்து அழுகைகளுக்கு ஒரு ஏவி, சிரிப்புகளுக்கு ஒரு ஏவி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வீடியோவை போட்டு எல்லாரையும் அழ வைப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரே ஒரு ஃப்ரெண்டை மட்டும் நீங்க சூஸ் பண்ணா அது யாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறானுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இல்லையே இந்த சீசன் இப்படி முடியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா போன சீசன்ல இதெல்லாம் செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு. உண்மையிலே அதை பார்க்கும்போது அப்படி இருந்தது. ஏன்னா அங்க வந்து ஒரு மாதிரி வேல்யூ இருந்தது, ஒரு உண்மை இருந்தது. இந்த சீசன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் டாக்ஸிக் தான், எல்லாருக்குள்ள வன்மம் மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சீசனா இருக்கும்போது இங்க இந்த சீசன்ல இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னதான் பாட்டு போட்டாலும் பெருசா அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வன்மங்கள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து வியானாவை சூஸ் பண்றாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னது சுபிக்ஷா வியானாவா? நேற்று தானே வந்து கழுவி கழுவி ஊத்துனேன், இன்னைக்கு காலையில வரைக்கும் கழுவி ஊத்தி தானே இருந்தேன், எப்படி திடீர்னு இது என்ன மெடிக்கல் மிராக்கல் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் BiggBoss ஒரு ரெகுலர் டெம்ப்ளேட் தான் வச்சுக்கோங்களேன். கடைசி வாரத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏவிலாம் போடுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஏவியை போட்டு எல்லாரும் அழ வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்து அதில் ஒவ்வொருத்தராக பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலாக தான் பேசுவாங்க. ஏன்னா அந்த டாஸ்க் அந்த சாங் அந்த மாதிரி அந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக கேட்கும் போதே நம்மளுக்கு அப்படி தான் இருக்கும். இந்த ப்ரோமோ பார்த்துட்டு சில பேர் சொல்லலாம், ப்ரோ என்ன ப்ரோ அந்த இது ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் சேடாக தான் ப்ரோ இருக்கு. அப்படி இருந்ததுன்னா அது காரணம் அந்த சாங்கு தான். சாங்கை கட் பண்ணிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக சிரிப்பாக தான் இருக்கும். என்ன விஷயம்னா சில பேருக்கு வந்து உண்மையிலேயே அது உண்மையான பாண்டிங் இருக்கு. அதில் பயங்கரமான பாண்டிங் யாருக்கு இருக்கு, யார் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்து கமருதீன், அது வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமாக அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திவ்யாவுக்கும் ஆதிரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருந்தது. ஸோ அதுக்கடுத்து aurora துஷார் அது சொல்லலாம், அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக லவ்வா என்ன கர்மன்னு தெரியல, பட் ஏதோ ஒன்று அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. அவங்களும் அழுதுகிட்டே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஆதிரை வந்து அரோராவை சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியல, பட் ஆதிரையை வந்து அரோராவை சொல்கிறாங்க. ஸோ வியனா வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா வந்து வியனாவை சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜெனியூனாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கமருதீனும் கானா வினோத் இது வந்து ரொம்ப ஜெனியூனாக இருந்தது. அதுக்கடுத்து திவ்யாவும் aurora இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரீசெண்டாக தான் அவங்களோட இதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா எனக்கு அவ வந்து செம கம்பெனி கொடுத்தா அப்படின்ற மாதிரி Divya வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க போன எவிக்ட் ஆகி போனப்ப கூட அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்க மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் வந்து கனியை சொன்னார், அது மறந்துட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும் கனியும் விக்கல்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஸோ அதனால வெளியே போனால் ஃப்ரெண்டாக இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி சபரி வந்து எஃப்ஜேவை சொல்றாரு ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களெல்லாம் ஃப்ரெண்டாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஓவராலாக இந்த மாதிரி ஒரு டாஸ்க்லாம் வைக்கும் போது நம்மளுக்கு பயங்கர எமோஷனலாக இருக்குங்க. சீரியஸ்லி போன சீசன் எனக்கு அப்படிதான் இருந்தது. அந்த கடைசி நாள் நினைக்கிறேன், கடைசி நாள் தானே இதெல்லாம் வச்சாங்க. கடைசி நாளுக்கு முன்னாடி அப்படியே ஒவ்வொரு ஏவியா போட்டுட்டு வந்தாங்க. ஸோ அதில் எனக்கு பார்க்கும்போது அப்படி இருந்தது. அதாவது அந்த மொமெண்ட்டை பார்க்கும்போது அப்படி இருந்தது. நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி அழுகை வரா மாதிரி, சிரிப்பு வரா மாதிரி. அந்த ஒவ்வொரு ஏவியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த நான் போன வருஷம் போட்ட வீடியோ கூட எடுத்து பாருங்க. அதில் உண்மையிலே அந்த சேடான ஒரு ஏவிலாம் வரும்போது உண்மையிலே நம்மளும் சேடாக தான் பேசியிருப்பேன், அப்படி தான் அதில் ரியாக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த இதை பார்க்கும்போது என்னால் அக்செப்ட் பண்ண முடியலைங்க. ஏன்னா இந்த சீசன் வந்து அவ்வளோ டாக்ஸிக்காக போயிடுச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தை கொட்டிட்டானுங்க. ஸோ எங்கேயுமே பெருசாக வெளிப்படவே இல்லை. இங்கே கானா வினோத்துக்கும் கமருதீனுக்கும் இருக்க பாண்டிங்கும் நம்மளுக்கு வெளிப்படுறது எங்கன்னா, அவன் எங்கெல்லாம் முட்டாள்தனம் பண்ணாலும் சரி ஓகே என்னதான் நட்புடா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல போய் நிற்பாரு. ஸோ அதனால அது வெளியே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே வெளியே தெரியல. ஸோ இது எப்படி இருந்ததுன்னா, அவங்க அவங்க கேமுக்காக ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொருத்தர் கூட பழகுனாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எக்ஸாம்பிள் நேற்றே எடுத்துக்கோங்களேன். நேற்று சுபிக்ஷா வந்து வியானாவை போட்டு கிளி கிளி கிழிச்சாங்களா, நான் உன்னை நாமினேட் பண்ணது நீ என்ன பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு வியானா கிட்ட பதிலே இல்லை. உடனே வியானா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீல்ஸில் பார்த்தேன், நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்தது, அதில் பார்த்தேன் நீ என் ஃபோட்டோ வச்சு நின்றுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா பேசுறது எல்லாமே ஒரு மாதிரி ஒரு பாசி ஆட்டிடியூட்ல தான் பேசுகிற மாதிரி இருந்தது. ஓ அப்படியா, ஓ இப்படியா அப்படின்ற மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருந்தது. ஸோ அதை பார்க்கும்போது இதுங்க ரெண்டும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி முடிஞ்சதுன்னு நினச்சேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியானா ஃப்ரெண்டாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றாங்க. எனக்கு அது டேய் இது என்னடா என்ன கேட்டகரிடா நீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவனுங்களை புரிஞ்சிக்கவே முடியலங்க. கடைசி வரைக்கும் இதில் இவனுங்க உண்மையாக தான் பேசுகிறானுங்களா, இல்லை பொய் சொல்கிறானுங்களா, இல்லை மைண்டுக்குள்ளே வேற ஏதாவது ஒன்று ஓடுதா அப்படின்றது ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. ஒரு மாதிரி வினோதமான ஆட்களுடைய வினோதமான ஒரு சீசனாக சீசன் 9 வந்து அப்படி எப்படி சொல்றது, அங்கேயே ஒரு கல்வெட்டு வச்சுக்கணும், பக்கத்துல பிக் பாஸ் உட்கார வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சீசனாக இருக்கு. உண்மையாக சொல்லுங்க, உங்களை எத்தனை பேருக்கு இந்த மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது சே ப்ரோ என்ன ப்ரோ எல்லாம் ஃபீல் பண்ணும்போது எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் சொல்றீங்கன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுல வந்து Divya வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. ஆதிரை பேரை சொல்லிட்டு எனக்குன்னா வந்து நின்றுருக்கா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆதிரை வந்து சொல்லும்போது அவங்க எமோஷனலாக அழும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா வராங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்லவா, இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்னு இந்த சீசன்ல சில பேர் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் பெருசா, அதாவது அவருக்கும் ஒரு கேங் இருக்குது. That means வந்து எப்படி சொல்றது, இந்த இடத்துல பார்வதி கமருதீன் இவங்க கூட கொஞ்சம் பேசினாரு, ஆனால் அதுக்கப்புறம் வந்துருவாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் கனெக்ட் ஆவர் வெளியே வந்துருவாரு. ஸோ Divyaவும் அந்த மாதிரி தான் பெருசாக பார்த்தீங்கன்னா மத்த எல்லா கேங்லையும் இருப்பாங்க, பட் அவங்களுக்கும் தனி ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1-2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி எல்லாமே ஒரு குரூப்புக்குள்ள போய் அடங்கிட்டாங்க. ஸோ இண்டிவிஜுவல் பிளேயர்ஸாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரேர். எப்பவுமே ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டா ரொம்பவே ரேரு. உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? ஏன்னா நீ இண்டிவிஜுவல் ஆடும்போது எல்லாரையும் அட்டாக் பண்ணி ஆகணும். எல்லாரையும் ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் அடிச்சா மட்டும் தான் இண்டிவிஜுவல் பிளேயர், அவங்க பண்ற தப்ப சொன்னால் மட்டும் தான் இண்டிவிஜுவல் பிளேயர். ஸோ அப்படின்னு போது எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தரை சொல்லலாம், தலைவன் என்னோட ஃபேவரட் ஆரி அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு குரூப்லேயும் சேர்க்க முடியாது. ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட் ஒரு லைனில் உட்காருவாங்க, தலைவன் மட்டும் தனியாக ஒரு லைனில் உட்காருவார். ஸோ அது வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு மென்டல் ப்ரெஷரையும் தாங்கிக்கிட்டு அந்த டைட்டில் வின் பண்ண முடியும். இப்போ வரைக்கும் இருக்கிறதுலே ஹையஸ்ட் டிஆர்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா சீசன் 4 தான். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காப்புல மனுஷன். ஹிட்டுனால ஹிட்டு, அப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு. ஸோ ஏன்னா அப்படி ஒரு கேம் பிளே நம்ம பார்த்ததே இல்லை இப்போ வரைக்கும் சரி, அந்த மாதிரி ஒரு சீசனை பார்த்ததே இல்லை. ஹீரோவும் மாசா இருந்தாப்புல, வில்லனும் மாசா இருந்தாப்புல, அப்படி தான் இருந்தது அது. ஸோ பாலாஜி வர்சஸ் ஆரி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்தாங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி எமோஷனல் பாண்டிங்லாம் பெருசாக இருந்ததா பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அந்த சீசன்லையும் ஒர்க் அவுட் ஆகல அது. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, எல்லாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அங்கே வந்துருச்சு. ஆனால் இந்த சீசன் எப்படின்னா அந்த மாதிரி இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் வந்து கானா வினோத், Divya என்னதான் இருந்தாலுமே இந்த சீசன் ஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் டாக்ஸிசிட்டி இருக்கு. அதாவது யாருக்குமே யார் உண்மையா இல்லை. இப்போ எஃப்ஜேக்கு வந்து சபரி சொல்றாரு, எஃப்ஜேக்கு உண்மையா இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவர் பண்ண தப்பா சொல்லணும்ல, சொன்னதில்லை. ஸோ அவர் கூட சப்போர்ட் பண்ண சில இடத்துல அவருக்கு பின்னாடி பேசுறது. ஸோ இப்படியே இருந்ததுனால இதுல வந்து ஜென்யூனான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு இப்போதைக்கு பேருக்கு நான் போய் ஒருத்தரை சொல்லணும், சரி இருக்கிறதுல ஓகே இப்போ இருக்கிறதுல நான் வந்து இவனும் பெட்டரா இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி தான் இருக்கே தவிர ஜென்யூனா இவங்களுக்குள்ள இருக்க அந்த பாண்டிங் வந்து வெளியே தெரியல. அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில தெரியிற ஒரு பாண்டிங்னா மறந்து பாருங்க, அமித்துக்கும் கானா வினோத்துக்கும் இருக்குல்ல, ஸோ அது ஒரு மாதிரி ஜென்யூனா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1 2 அந்த கனெக்ஷன் மட்டும்தான் ஜென்யூனா இருந்தது. அதாவது அவங்க இல்லைனாலும் ஃபீல் பண்ணி அலற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணல. இந்த இடத்துல கனிக்கும் விக்ரமுக்கும் இருந்தது ஜென்யூனா இருந்தது, அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா கனி வெளியே போகும்போது விக்ரம் உண்மையிலே ஃபீல் பண்ணி அழுதாப்ல. அதே மாதிரி ஆதிரை வெளியே போனப்ப Divya அழுதாங்க, கமருதீன் வெளியே போனப்ப கானா வினோத் அழுதாரு. ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க போறாங்கன்னா அவங்க போகும்போது அழுவது மேட்டர் இல்லை, அவங்க போயிட்டதுக்கு அப்புறமா அவங்க நினைச்சு ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்களே, அது ஒரு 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 விதமான பாண்டிங்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு பெருசாக கனெக்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எக்ஸப்ட் கானா வினோத், கமருதீன் இவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குல்ல, பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு. அதுவும் அந்த கானா வினோத்தோட குறும்படம் ஒன்று போட்டாங்களே, அந்த குறும்படத்தில் இந்த கானா வினோத் கமருதீன் வர ஃப்ரேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் பயங்கரமாக கிளாப்ஸ் தட்டியிருப்பாங்க. ஸோ அது அந்த குறும்படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக ஓகே சமடா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கொடுத்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இந்த கானா வினோத் வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் ஏதோ சர்ப்ரைஸ் ஏதோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ தேட்டரில். ஸோ அப்போ கமருதீன் வந்து ஃபோன் பண்ணி வீடியோ கால் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஓகே இவங்களுக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வெளியே வந்து ரெட் கார்டு வாங்கினாலும் என் ஃப்ரெண்டுடா நீன்னு சொல்லிட்டு வந்து கூட நின்று அது ஒரு மாதிரி கொண்டு போகிறாங்களே, இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஜென்யூனாக தெரியுது. பார்க்கலாம் இப்போ எல்லாம் உள்ள ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இவங்கெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் இதில் எத்தனை பேர் உண்மையில ஜென்யூனா இவன் ஃப்ரெண்டுடா இவன் தோஸ்டா அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் சொல்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டு இது ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் சொல்கிறாங்களே, இது மோஸ்ட்லி ஜென்யூனா இருக்கா இல்லை நிறைய இடத்துல ஃபேக்காக தான் ஃபீல் ஆகுதா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸ்டுடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye.